ஜனநாயகன் படத்தை திரையரங்கு முழுவதும் பெரிய பிரம்மாண்டம். பராசக்தி படத்தை கொண்டு வந்து வேண்டுமென்றே ஒரே நாளில வந்து பராசக்தி படத்தை ரிலீஸ் பண்ணி எங்க தலைவரோட படத்தை நீங்க வந்து வசூல் வேட்டை ஆட விடாம தடுக்கிறீங்க, எங்க தலைவருக்கு எல்லா தேட்டரையும் கொடுக்கணும், பராசக்தி படத்தை வந்து திமுக தான் கொண்டு வருது, பராசக்தி ஒரு தீய சக்தி அப்படின்னு அனில் குஞ்சுங்க தேட்டருக்கு தேட்டரு இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு கதறிட்டு இருக்கானுங்க. ஆக்சுவலா இந்த படம் என்னன்னு பார்த்தா தெலுங்குல பகவந்த் கேசரி அப்படிங்கிற தலைப்புல படமாக வந்த படத்தை அப்படியே ரீமேக் அப்படியே ரீமேக் பண்ணி வச்சிருக்கானுங்க. அது சீன் பை சீன், ஒரு சீன் கூட மாறல. ஆனா ஒரே ஒரு பாட்டை மட்டும் மாத்திட்டானுங்க. அணிலே அணிலே அப்படின்னு ஒரு அணில் சம்பந்தமா ஒரு பாட்டு வந்து அணில காமிச்சு அந்த படத்துல பாலையா பாடியிருப்பாரு. அந்த அந்த டிட்டோ அணில் பாட்டையே வச்சிருக்கலாம். ஏன்னா இந்த அணில் குஞ்சுங்க தானே போய் பார்க்க போறானுங்க, அவனுக்கு நம்மளதாயா தலைவர் பாடியிருக்காருன்னு நினைச்சு பார்த்திருப்பானுங்க. அதை மட்டும் வைக்காம என் செல்ல மகளேன்னு மாத்திட்டானுங்க இங்க தமிழ்ல. அதுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் வித்தியாசம் இல்லை. கொஞ்சம் அரசியலை கடைசியா சேர்த்திருக்கானுங்க பகவந்த் கேசரியில இல்லாத சில விஷயத்தை. ஆனா இந்த தெலுங்கு படத்தை ரீமேக் பண்ணதுக்கு தான் அவ்வளோ உருட்டு உருட்டுனீங்களாடா, இதை தானடா இத்தனை நாளா உட்காந்து ஒட்டிட்டு இருந்தீங்க தற்குறி முண்டங்களா அப்படின்னு நம்ம கேட்க வேண்டிய கடமை இருக்கு.